Salem மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பாலசுப்ரமணியன் ஏற்பாட்டில் திமுகவைச் சேர்ந்த 25க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியில் இருந்து விலகி கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், வணக்கம். உங்களுடைய விவரங்கள்.
வணக்கம் மார்ஷல். அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கமானது மக்களுக்கான இயக்கம் என்பதை ஒவ்வொரு நிலையிலும் தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக தொடர்ந்து அதிமுக தான் சேவை செய்து கொண்டிருக்கிறது என்பதை சமீபத்தில் நடந்த சென்னை மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட நிகழ்வில் கூட அதுவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்று ஒவ்வொரு நிகழ்விலும் அதிமுகவின் பெரும் மற்ற கட்சியில் உள்ளவர்கள் கூட அதன் ஈர்ப்பு அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக மாற்று கட்சியிலிருந்து ஏராளமானோர் அதிமுகவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் கூட நங்கவள்ளி பகுதியை சேர்ந்த திமுகவினருக்கு இளைஞர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இளைஞர்கள் 25க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். நங்கவள்ளி பகுதியை சேர்ந்த மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் பாலசுப்ரமணியம் ஏற்பாட்டில் திமுகவின் இந்த இளைஞர்கள், அதாவது பிரமுகர்கள், அவர்கள் அனைவருமே இளைஞர்கள், சஜித்குமார் என்ற இளைஞர்கள் தலைமையில் 25க்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் அக்கட்சியிலிருந்து விலகி கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அவர்கள் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்திருக்கிறார்கள். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது புதிதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அவர்கள் கழக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இந்த நிகழ்வின் போது நங்கவள்ளி ஒன்றிய குழு தலைவர் பானுமதி பாலசுப்ரமணியன் உள்பட நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர். மார்ஷல்.